கர்த்தர் தாமே அவரு நம்முடைய கண்ணீரை யாவையும் துடைக்கிறவர் என்று நம்ம வெளிப்படத்துல வாசிக்கிறோம். நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவர் மாத்திரமல்ல, அதற்குரிய வெற்றியும் கொடுக்கிற நம்முடைய தேவாதி தேவனை நோக்கி நம்ம ஜெபிப்போமா? ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, எங்களை அதிகமா நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே. இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் மன கிளேசத்தோடு உம்முடைய சமூகத்துல அமர்ந்திருக்கிறார்களோ, எனக்கு இந்த போராட்டம் எப்போ முடியும், என்னுடைய நிந்தை எப்போ மாறும், என்னுடைய கண்ணீர் எப்போ தீரும் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரிகளை உம்முடைய சமூகத்திற்கு நேராய் நான் கொண்டு வருகிற ராஜா, இனி நீ அழுது கொண்டிராய் என்ற வார்த்தை அப்பா உன் பிள்ளைகளுக்கு நேராய் கடந்து வருவதற்காக நன்றி. இதோ என் வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் தெய்வீக சமாதானம், இந்த சத்தத்தை அவர்கள் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் போது அந்த அறைகள் முழுதுமாய் தேவ ஆவியினாலே நிரப்பப்படுவதற்காக நன்றி ராஜா. எல்லா சமாதானத்திற்கும் புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் அவர்கள் உள்ளத்தை காக்க கடவதற்காக நன்றி சொல்கிறோம். எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உமக்கொருவருக்கே ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.